அருள்மிகு குமரகிரி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் சேலத்தில் இப்படி குட்டிப்பழனி என்று ஒரு சிறப்பான ஒரு பழனியாக நமது அம்மாப்பட்டி சேலம் மாவட்டத்திற்கு ஒரு சிறப்பான ஒரு கோயிலாக அமைந்திருக்கிறது. இந்த கோயிலில் குமரகிரி ஆடி கிருத்திகை பால் அபிஷேக விழா கமிட்டியின் சார்பாக ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு விழா ஆடி மாதம் ஒன்றாம் நாள் பால் அபிஷேகம் தொடங்கி தொடர்ந்து தினசரி பாலாபிஷேகம் நடைபெற்று இன்றைய தினம் பாலாபிஷேகம் பூர்த்தி விழாவாக ஆடி கிருத்திகை இந்த நல்ல திருநாளிலே இன்று காலை பத்து மணிக்கு ஆடி கிருத்திகையை முன்னிட்டு சிறப்பானதொரு அபிஷேக அலங்கார தீபாராதனை நடைபெற்று அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் சுமார் இரண்டாயிரம் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கியிருக்கிறது. இந்த ஆடி கிருத்திகையின் மகிமை என்னவென்றால், நமது ஒரு குழந்தை பிறக்கும் போது எப்படி தாய்ப்பால் அருந்தி வளர்கிறதோ அதே போல ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு அன்றாடம் தேவை அத்தியாவசிய தேவையா தேவைப்படுது பால். இந்த பாலிலிருந்து உற்பத்தி ஆவதுதான் தயிர், தயிரிலிருந்து உற்பத்தி ஆவது வெண்ணெய், வெண்ணெயிலிருந்து உற்பத்தி ஆவது நெய். ஆகவே இந்த பால் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு பொருள். அது எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் பால் இல்லாமல் ஒரு விழா நடப்பதில்லை. ஒரு வீட்டில் விசேஷ குறவு கிரகப்பிரவேசமானாலும் முதலில் பால் காய்ச்சி விழா என்றுதான் நம்ம ஆரம்பிக்கின்றோம். அதே போல ஒரு திருக்கோயிலிலே அபிஷேகம் என்றால் பால் அபிஷேக விழா என்று ஒரு சிறப்பு பெயர் உண்டு. அதே போல ஒவ்வொரு கோயிலும் பால் அபிஷேகம் என்றால் அதுக்கு தனி மகத்துவமும் சிறப்பும் என்பதை இந்த நேரத்தில் நான் இந்த பதிவை செய்து தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இந்த கோயில் இன்னும் வெகு விரைவாக திருப்பணி நடைபெற்று வெகு விரைவாக இந்த ஒரு ஆறு ஏழு மாதத்திற்குள் கும்பாபிஷேகம் நடைபெறும் என்பதை தலைவர் அவர்கள் என்னிடத்தில் அறிவித்துள்ளார்கள். அந்த மகிழ்ச்சியான செய்தியை தங்கள் மூலம் நமது சேலம் மாவட்ட மக்களுக்கு மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கின்ற முருக பக்தர்கள் அனைவருக்கும் இந்த மகிழ்ச்சியான செய்தியை நான் அறிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். திருக்கோயிலுடைய அறங்காவலர் சார்பாகவும் திருக்கோயிலுடைய அறங்காவலர் திரு ஏ ஆறுமுகம் அவர்களும் மலைப்பாதை கமிட்டியுடைய தலைவராக இருந்து இப்பொழுது இந்த பணியை செவ்வனே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதை தெரிவித்து அவரோடு அறங்காவலர்களும் செயல் அலுவலர்களும் இருந்து ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கின்றார்கள். இதிலே மாவட்ட தலைவர்கள் மற்றும் திருக்கோயிலுடைய நிர்வாகிகள், குமஸ்தாக்கள் மற்றும் அனைத்து குழுவை சார்ந்தவர்கள், ஊர் பொதுமக்கள், அனைத்து குழுவினுடைய நிர்வாகிகளும் இதற்கு உறுதுணையாக இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அந்த மகிழ்ச்சியான செய்தியை தங்கள் செய்தி வாயிலாக மக்களுக்கு தெரியப்படுத்துமாறு இந்த நேரத்தில் ஆடிக்கிருத்திகை பாலேஸ்வரர் கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு தந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மனமான நன்றியை ஓம் ஓம் நமது கிருத்திகை ஆடிக்கிருத்திகை பாலேஸ்வரர் கமிட்டியின் சார்பாக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். குழுவுடைய ஐம்பத்தி ரெண்டு.
ஆண்டு விழா இந்த வருஷம். இதுல நான் கௌரவ தலைவரும் முன்னாள் அரங்கால இருந்து இந்த குழுவை நான் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷமா தலைவராக இருந்து செயல்பட்டேன். இப்பொழுது தலைவராக ஆப்ரேட்டர் மாணிக்கம் அவர்களும், செயலாளராக கே எம் கே சரவணன் அவர்களும், பொருளாளராக வி மோகன் அவர்களும், துணைத் தலைவராக we Sengodan அவர்களும், ஏ ராஜா அவர்களும், துணை செயலாளராக we Sengodan we Gnanasekaran அவர்களும், துணிக்கடை கோபால் மற்றும் நிர்வாக கமிட்டி உறுப்பினர்கள் எட்டு பேரும், உறுப்பினர்கள் ஆக மொத்தம் ஐம்பது பேர் இந்த குழுவை வழிநடத்தி செல்கின்றோம் என்ற செய்தியும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
போய் சாமி எடுக்கிறதுக்கு.